மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் உறுப்பினராக இணைவார் நம்ம தலைவர்கள் எல்லாம் இருப்பாங்க அதன் பிறகு இந்த முறை கிராமத்தை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்லுகின்றோம் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத எந்த அரசியல் குடும்பத்தில் இல்லாத அரசியலுக்கு வந்து சேவை செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்திருக்கக்கூடியவர்களை கண்டுபிடிப்பதற்காக செப்டம்பர் அக்டோபர் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி பயணம் செய்யும் கிராமத்தை நோக்கி எல்லா இடத்துக்கும் போவோம் பாரதிய ஜனதா கட்சியில் இணைப்பதற்கான ஆலோசனைகளை கொடுப்போம் அதன் பிறகு இணையக்கூடிய நபர்களுக்கு பொறுப்பும் கொடுப்போம் பிரதமர் அவருடைய கனவு ஒரு லட்சம் இளைஞர்கள் அரசியலை இணைந்து மேலே வர வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி மிக கம்பீரமாக எடுத்துக்கொண்டு செப்டம்பர் அக்டோபர் முழுவதுமே உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெறும் ஆனால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் ஒரு மாற்றம் வேண்டும் ஒரு வலிமையான நாடு வேண்டும் அரசியல நேர்மை வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில செப்டம்பர் உங்களை நோக்கி வர ஆரம்பிப்போம் செப்டம்பர் அக்டோபர் முழுவதும் நடக்கும் ஒரு அலைபேசி எண் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அந்த அலைபேசி எண் மூலமா ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஃபார்மோட வருவாங்க இது முதல் கருத்து இரண்டாவது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் தொண்ணூத்தி ஏழு வயது இருக்கக்கூடிய டாக்டர் ஹண்டேயா அவர்கள் இன்று இரண்டு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க எமர்ஜென்சி காலகட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்படுத்திய பாதிப்புகள் குறித்து ஒரு புத்தகம் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய வாழ்க்கை சரித்திரம் இன்னொரு புத்தகமாக தமிழாக்கம் இதுக்கு பிரதமர் அவர்களே முன்னுரை எழுதியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆங்கிலத்தில் இருந்த முன்னுரை இன்று தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறோம் தமிழ் அகாடமி இன்னைக்கு அதை வெளியிட்டிருக்கிறாங்க அந்த நிகழ்வில் எல்லோருமே இன்னைக்கு பங்கேற்றிருக்கிறாங்க விஐடி வேந்தர் விஸ்வநாதன் ஐயா நீதி அரசர்கள் பி என் பிரகாஷ் ஐயா ஜெயச்சந்திரன் ஐயா நம்முடைய அண்ணாச்சி சந்தோஷம் ஐயா பிஜேபி ஆசீர்வாதம் ஆச்சாரிய ஜனதா கட்சியினுடைய லைப்ரரி இன்சார்ஜ் டூ ஜி வழக்கை வந்து பொதுவெளிக்கு கொண்டு வந்த மனிதர் அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் உட்பட எல்லோரும் அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உட்பட எல்லோரும் பங்கேற்று ஒரு நெகிழ்ச்சியான ஒரு ஒரு விழா குறிப்பாக அண்ணன் அம்பேத்கர் ஐயா அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியால் என்னென்ன தீங்குகள் விளைவிக்கப்பட்டது அதை பற்றி எல்லாருமே பேசினாங்க அரசு நம்பு சட்டம் அந்த என்ன பண்ணாங்க எமர்ஜென்சியை பயன்படுத்தி அதுவும் பேசினாங்க ஸோ அந்த இரண்டு புத்தகத்தையும் கூட இன்றிலிருந்து வெளியே வருது பாரதிய ஜனதா கட்சி இரண்டு புத்தகத்தையும் கட்சி அலுவலகத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களுக்கு கொண்டு வருவோம் அதையும் இரண்டு தகவல்களாக அவங்களுக்கு சொல்லிக்கிறோம் அதன் பிறகு இன்று நான் இன்று இரவு என்னுடைய ஃபெல்லோஷிப் மேல் படிப்புக்காக மூன்று மாத காலம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு செல்ல இருக்கின்றேன் கட்சியினுடைய அனுமதி பெற்று தலைவர்களுடைய அனுமதியை பெற்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க முக்கியமான கட்சி காலகட்டம் இரண்டு மாதங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்குது மறுபடியும் கிளை தலைவர்களிலிருந்து மாவட்ட தலைவர் வரைக்கும் எலெக்ஷன் நடத்தணும் அதெல்லாம் எங்களுடைய தலைவர்கள் அன்பு தலைவர்கள் எல்லாம் பார்த்துக்குவாங்க மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க தொண்டர்கள் இருக்கிறாங்க இது நானும் ஒரு மூன்று மாத காலம் தூரத்தில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது என்னுடைய வாழ்க்கையில் முதல் முறை ஸோ தமிழகத்தை தாண்டி எங்கே இருந்தாலும் கூட இதயம் தமிழகத்தில் இருக்கும் தொடர்ந்து இத்தனை காலமாக எப்படி சண்டை போட்டமோ மூன்று மாத காலம் ஒரு மாணவனாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இருந்தாலும் கூட தொடர்ந்து என்னுடைய சண்டை இருக்கும் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் நேரம் கொடுத்து பார்த்து அறிக்கை மூலமாக எங்களுடைய கருத்தை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்போம் எங்களுடைய தலைவர்கள் இங்கே இருக்கிறாங்க களத்தில் அவங்க பார்த்துக்குவாங்க அதனால் மாவட்ட தலைவர்கள் ஆரம்பித்து கிளைத் தலைவர்கள் எங்களுடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அவர்களும் அனுமதி கொடுத்து என்னை மூன்று மாத காலம் அனுப்பி இருக்கின்றார்கள் போய்விட்டு போய்ட்டு நவம்பர் அரசியில் வருவோம் நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வரணும் வரும்பொழுது இன்னும் தீர்க்கமாக வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை படிப்பதற்கு சிந்திப்பதற்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு அதையும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் இதயம் இங்கே தான் இருக்கும் கண் இங்கேதான் இருக்கும் தொலைபேசி இருக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கு அறிவுரையோ பேசுவதற்கோ தொடர்ந்து நான் இருப்பேன் அதை தாண்டி நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் நிறைய நிறைய கேள்விகள் சொல்றோம் இப்படி இப்படி முதலமைச்சரை பொறுத்தவரை அரசு பயணமாக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து துபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் சொன்னாங்க பணம் இல்ல ஒயிட் பேப்பர் இல்ல அதன் பிறகு சிங்கப்பூர் ஜப்பான் அதுவும் இல்லை ஸ்பெயின் இல்லை எனக்கு அமெரிக்கா போறாங்க கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகளில் இத்தனை பயணங்கள் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் எப்பொழுதுமே வெள்ளை அறிக்கை இதுவரை கொடுக்கல எந்த கம்பெனி போனனால எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு வேலை வாய்ப்பு எவ்வளோ உருவாச்சு எதுவுமே நமக்கு தெரியாது ஆனால் மறுபடியும் முதலமைச்சர் போறாங்க ஸோ முதல் மூன்று பயணங்களும் தோல்வி பயணங்களாகத்தான் நாங்கள் பார்க்கோம் ஆனால் தமிழகத்திற்கு அவர் நினைத்த நிதியோ திரட்ட வேண்டிய நிதியோ வரலை ஆனால் இந்த முறை அவர் போறாங்க அமெரிக்காக்கெல்லாம் பெரிய ஒரு ப்ரோக்ராமோட போறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழகத்திற்கு ஏதாச்சும் நிதி கொண்டு வராரான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம் முதல் மூன்று பயணம் தோல்வியில் முடிந்தது போல இந்த பயணமும் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய நம்பிக்கை பொறுத்து இருந்து பார்ப்போம் டிஆர்பி ராஜா அவங்க பேச்சிருக்கிறாங்க இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா குறிப்பாக அமெரிக்காவுடைய வெஸ்டன் பார்க் ஹப்புக்கு போறாங்க சான் பிரான்சிஸ்கோ ஏரியாக்கெல்லாம் அந்த ஏகப்பட்ட தமிழர்கள் கொடிக்கட்டி கட்டி பறந்து கொண்டிருக்கின்றார்கள் அவங்கள பிடிச்சாவே ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்துரும் அதனால அதெல்லாம் செய்வார்களா என்று பாரதிய ஜனதா கட்சி பார்த்து கொண்டிருக்கின்றோம் வந்த பிறகு பேசுகிறோம் இன்னைக்கு காலையில நான் செக் பண்ணுங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசை பொறுத்தவரை நிதி கொடுத்திருக்காங்க எது குடுத்துருக்காங்கன்னா ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ஆர்பிஇ மூலமா குடுத்திருக்கிறாங்க சமகிரக சிக்ஷா கொடுத்துருக்குறாங்க அதுக்கும் வந்திருக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளில் ஏறத்தால ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வந்திருக்கு இந்த இந்த ஹெட்ல மட்டும் இன்னைக்கு மாநில அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார் இவங்க தான் ஒத்துக்கிட்டாங்க பி ஸ்ரீ தமிழகத்திற்கு வரும் பி எம் ஸ்ரீ என்ன சொல்லணும் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் பி எம் ஸ்ரீ என்கிற பேரில் இருக்கும் இந்தியா முழுவதும் நவீனமான உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் அட்வான்ஸ்டா இருக்கும் புதிய பள்ளிக்கூடங்களா இருக்கும் அந்த பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு தான் அதை தமிழக அரசு வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டார் ஆனால் கையெழுத்து போடல வேண்டும் என்று சொன்ன பிறகு ஏன் பல கையெழுத்துல ஒரு காரணம் என்ன புதிய கொள்கை பண்றாங்க அதுல மும்மொழி கொள்கை இருக்கு அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது அவர்கள் சொல்ற காரணமா இருக்கு ஒரு பக்கம் கேந்திரிய வித்தியாலயம் இருக்கு அதுல மும்மொழி கொள்கை இருக்கு யாரும் இல்லை என்று சொல்லவில்லை கேந்திரிய வித்தியாலய பள்ளிக்கூடத்துல யாரெல்லாம் பயன்படுறாங்களோ போய் படிச்சிட்டு இருக்காங்க ட்ரைபல் குழந்தைகளுக்கு ஏக்கலவியா பள்ளிக்கூடங்கள் தமிழகத்தில் இருக்கு அதிலும் மும்மொழி கொள்கை இருக்கு அதுலயும் பிரச்சனை இல்லாம படிக்கிறாங்க ஏக்கலவையா இருக்கு கேந்திரிய வித்தியாலயா இருக்கு நவோதயா இல்ல வேண்டான்ட்டாங்க ஆனால் பி ஸ்ரீ பள்ளியை பொறுத்தவரை முதலமைச்சர் ஆணை போடலாமே தமிழகத்தில் எத்தனையோ தமிழ் பேசாத சமுதாயம் இருக்கு முதல் மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கும் மூன்றாவது மொழி கோயம்புத்தூர் பக்கத்தில் மலையாளம் இருக்கும் சென்னைக்குள்ள எல்லாம் தெலுங்கு இருக்கும் கொசூர் பார்டர்ல கன்னடம் இருக்கும் அந்த மாதிரி முதலமைச்சர் சொல்லலாமே ஏன்னா இங்கேயும் தமிழகத்தில் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க கன்னடம் பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க உருது பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க அதனால எந்த அர்த்தத்தில் மும்மொழி வேண்டாம்னு சொல்றாங்க ஹிந்தி வேண்டாம் ஓகே வேண்டாம் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த பள்ளியிலும் பி எம் ஸ்ரீ பள்ளியில ஹிந்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு பரவாயில்லைங்க மத்திய அரசு அனுமதி கொடுக்கும் ஆனா மூன்றாவது மொழியை வகுங்க மலையாளம் கொண்டு வாங்க கன்னடத்தை கொண்டு வாங்க உருதை கொண்டு வாங்க தெலுங்கை கொண்டு வாங்க அதனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் சொல்லுகின்ற காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது பிரதமர் அவர்கள் விருப்பப்பட்ட நிதி கொடுக்கறாங்க எல்லா மாநிலமும் நிதியை வாங்கி பி எம் ஸ்ரீ பள்ளி கூட கட்டுறாங்க ஆனா இங்கே மட்டும் மூன்று மொழி இல்லை என்று சொல்கின்றார்கள் இதற்காக மத்திய மத்திய அரசு கொடுப்பதற்கு தயார் பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூட வேண்டும் நீங்க தான் சொன்னீங்க ஆனா கையெழுத்து மட்டும் மும்மொழி கொள்கைக்கு விளக்கு கொடுங்க எப்படி கொடுப்பாங்க இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை தான் இந்தி வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல இந்தி ஆப்ஷனலா கூட வேண்டாம்னு சொல்லுங்க பரவாயில்ல ஆனா மூன்றாவது மொழி படிங்க காலத்தினுடைய கட்டாயம் அதனால் முதலமைச்சரும் தமிழக அரசும் சொல்வதை நாங்கள் ஏற்க மறுக்கின்றோம் இது மறுபடியும் ஒரு அரசியல் விளையாட்டாகத்தான் நாங்க பார்க்கணும் இதனால யாருக்கு என்ன பிரச்சனை முதலமைச்சர் சொல்லட்டும் மலையாளம் படிக்கிறனால படிக்கிறதுனால தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய கேரள சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை தெலுங்கு படிக்கிறனால சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கு சொந்தங்களுக்கு என்ன பிரச்சனை இது படிக்கிறனால என்ன பிரச்சனை அதனால் இந்த நியாயத்தை வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது மத்திய அரசு தயாரா இருக்கிறாங்க இத்தனை காலமாக ரைட் டு எஜுகேஷனுக்கு பணம் வந்திருக்கு இந்த ஆண்டும் வரும் ஆனால் இவர்கள் நாடகம் போடுகின்றனர் அன்னே ஆசிரியர்களுக்கு அன்னே ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாதுங்க பாருங்க இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோவில் தான் சமகிரக சிக்ஷா பண்டு ஆப்ரேட் ஆகுது மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதம் சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோவில் மாநில அரசுக்கான நாற்பது பர்சன்ட் காம்பனன்ட் இருக்கு இவர்கள் சொல்லுகின்ற வாதத்தை எப்படி ஏற்றுக்க முடியும்னா நான் கேட்குறேங்கண்ணா நீங்க பிஎம் எம் ஸ்ரீ பள்ளிக்கூட வேணும்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க அதுக்கு தான் பணம் வருது பள்ளிக்கூட ஒரு பக்கம் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டப்பேரவை சொல்றாங்க பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் குறைவா இருக்கு உடஞ்சு போச்சு மரம் மேல முளைச்சிருக்கு கூற ஒழுகுது பள்ளிக்கூடம் கட்டட இடிஞ்சு விழுகுது சரி நீங்க கட்டுங்க கட்டுறக்கு மோடி ஐயா பணம் கொடுத்து வேண்டாம் சொல்றீங்க ஒன்று மோடி ஐயா பணம் வேண்டாம் மாநில அரசனுடைய நிதியில மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நீங்க பள்ளிக்கூடத்தை கட்டுங்க கட்டுவதற்கு பணம் இல்ல கட்டுவதற்கு பணம் வந்தால் இது போன்ற முட்டுக்கட்டையை போடுறாங்க அதனால இன்னைக்கு இவங்க எமோஷனல் பிளாக்மெயில் ஐயோ ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாது அப்படின்னு ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் வைக்கிறாங்க அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை இது சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல இந்தியா முழுவதும் ஆப்ரேட் ஆகும் அது எப்படி இரண்டாயிரத்தி இருபது வரை ஹிந்தி வேண்டான்னு சொன்னவங்க இன்னைக்கு மூன்றாவது எந்த மொழியும் வேண்டாங்கிறாங்க அது ஆப்ஷனல் தானே இன்னைக்கு எல்லா குழந்தையும் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க அங்கே மூன்று மொழி படிக்கிறாங்க முதலமைச்சர் சட்டம் போட்டு ரத்து பண்ணுவாரா தனியார் பள்ளிக்கூடத்துல முதலமைச்சருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல மூன்று மொழி இருக்கு சார்

தமிழ் மொழியில சொல்லி கொடுக்க போறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை தேர்ந்தெடுங்க எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கொன்று முட்டுக்கட்டை முடிவு பண்ணி உங்க நிதியில கொடுக்க முடியல எல்லா இடத்துலையும் மூணு மாசத்துக்கு ஒருக்கா பத்திரிகை நண்பர்கள் நியூஸ் போடுறீங்க கட்டடம் விழுந்து இரண்டு மாணவர் சாவுங்க அந்த மோசமான அந்த நியூஸ் நம்ம படிக்கிறோம் மாணவர் செல்வங்களுக்கு இது ஆகுது அதனால இது நடக்கக்கூடிய ஒரு வெற்றி விளம்பரம் ஒரு டிராமாங்க ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா ஆமாங்க ஐயா ஒத்துக்கிறங்க தான் இருக்கு அதுல அவர் சொன்னது வந்து அண்ணன் நியாயமா தான் சொல்லிருக்காரு எந்த தப்பு இல்ல ஒரு நூறு மீட்டர் ரேஸ்ல அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஐம்பது வயசு அனுபவம் இருக்கு ஒலிம்பிக்ஸ்ல அனுப்புங்க சொல்லுவாரா நூறு மீட்டர் ரேஸ்ல யாரு ஓடணுமோ அவங்க தானே நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும் மூன்று ஆண்டு அனுபவம் இருக்கிறவங்க தான் நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும் ஜெயக்குமார் என்ன வாதம் எப்படி இருக்குன்னா அரசியல வயசாயிடுச்சிங்கறதாக ஒலிம்பிக் சொல்ல முடியுமா இன்னைக்கு தமிழகத்துல இளைஞர்களுடைய குரல் நாற்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வாக்காளர்கள் என்னுடைய வயசுல கீழே இருக்கிறாங்க அவங்க வயசுல இருபது சதவீதம் வாக்காளர்கள் கூட இல்ல சிந்தனை மாறிடுச்சு இன்னைக்கு இளைஞன் அரசியலை வேற மாதிரி பாக்குறான் அரசியல் வேற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க அதனால் இன்னைக்கு அனுபவம் தான் அரசியல பெருசு அனுபவத்தை கொண்டு போனாங்கன்னா இந்தியால முப்பத்தி ஏழு வயசு இருக்கக்கூடிய நிதின் காமத் ஒரு பில்லியனரா இருக்கார் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் டாலர் போர்ஸ் மேகசின்ல அவரை போய் அனுபவம் குறைவுப்பா எப்படி நீ மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் வாங்கின அந்த சொத்தை கொண்டே இன்னொருத்தர் சொல்ல முடியுமா ஆனால் இந்த வாதத்தை நான் மறுக்கிறேன் சொன்ன கருத்துல நியாயம் இருக்கலாம் அவருக்கு மூன்று ஆண்டு இருக்கு எங்களுக்கு முப்பது ஆண்டு இருக்கு அப்படி மூன்று முன்னாடி பத்தாண்டு நான் காவல்துறையில இருந்து அதையே பார்க்க மறுக்கிறீங்க பத்தாண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதிகிட்ட குப்பை கொட்டியிருப்பேன் எத்தனை பேர் அரசியல்வாதியை டீப்பா பார்த்திருப்பேன் அதையே மறுக்கிறீங்க அதற்கு முன்பு இன்ஜினியரிங் நான்கு படிச்சிருக்கேன் அதுவும் மக்கள் உடனே தான் அதிகம் இருக்கிறீங்க லக்னோல இரண்டு ஆண்டுகள் எம்பிஏ படிச்சிருக்கேன் அதையும் வேண்டாங்கிறீங்க ஆண்டுகள் கிராமத்துல மம்முட்டி புடிச்சு தண்ணி பாய்ச்சிருக்கேன் பால் கறந்து இருக்கேன் சாணி எடுத்திருக்கேன் விடிய விடிய அப்பாவோட தோட்டத்துல போய் தண்ணி கட்டி இருக்கேன் அதையும் மறுக்கிறீங்க அதுவும் அனுபவம் தானே பத்து பதினைந்து ஆண்டுகள் விவசாயியாக இருந்திருக்கின்றேன் மாணவனாக இருந்திருக்கின்றேன் காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன் இவ்வளவு செஞ்சிருக்கு இதெல்லாம் அனுபவம் இல்ல அரசியல் கிளை கட்டிக்கிட்டு வெள்ள சட்டையை போட்டுக்கிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா அரசியல்வாதியாக இருந்த அனுபவம் என்றால் இது இல்லைன்னு நான் சொல்றேன் எழுபது வயசு ஆயிடுச்சு பொதுச்செயலாளர் அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் தமிழ்நாட்டில் அதிகனால நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு சொல்ல முடியுமா அனுபவம் எங்க தேவையோ அனுபவம் இருக்கலாம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்க மேலி அர்ஜென்டினா வயசு என்னங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிஷி சுனக் இருந்தாங்க வயசு என்னன்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் பாருங்க இட்டலியில பாருங்க வயசு என்ன பிலோ தேர்ட்டி ஃபைவ் இன்னைக்கு வட அமெரிக்கால அதிபர்களாக இருக்கிறார் இன்னைக்கு பங்களாதேஷ் இருக்கக்கூடிய இன்ட்ரியம் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க மாணவர்கள் மூன்று மூன்று அமைச்சரவை பொறுப்பை நிர்வாகிக்கிறார் அதனால இன்னும் அவங்க அந்த காலத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எழுபது வயசு அறுபது வயசுனா இந்தியா மாறிடுச்சு அவர்களுக்கு புரிவதற்கு நேரமாகும் வரும்பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அண்ணே வந்துடுங்க ஐயா வந்துடுங்க ஐயா சார் வந்துவிட்டேன் இதை கேள்வி முடிச்சோன்னே வந்துரும் சார் அண்ணா எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்குமாண்ணா எடப்பாடி அண்ணன் மீது வெத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி அதுல ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன் நீங்க எல்லாம் அப்படியே சொல்லலாம் டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் தற்குனு சொல்லலாம் படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்கார்ந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்கன்னு எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றக்காக நான் வரல சார் அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் தனியா தான் நிற்கிறோம் ஏன் கட்சி வளரணும் ஆனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிற ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம இங்கே மாட்டிக்கிறோம் அவர்களிடையே கையக்கால பிடிச்ச பதவிக்கு வந்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தால் என்னது வேலை செய்யாம உழைக்காம வந்தன விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியும் விடிய விடிய பால் கிறந்தது எனக்கு தெரியும் விடிய விடிய எங்க அப்பாவோட மம்மட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கட்டிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியும் அதனால இது அது கேட்க வரல பதில் பொண்ணா பதில் அடி இருக்கும் நான் பத்திரிகை பண்ணேன் கேள்வி கேட்டா பதில் எப்போவாச்சும் நோ கமெண்ட் சாரி எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை என் உள்ளத்தில் இருக்கிறத நான் பேசல எதுக்கு அரசியல்வாதியா இருக்கி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பாத்துக்கலாம் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே அது தப்பா சரியா எனக்கு தெரியாது நான் காலம் தான் முடிவு பண்ண அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசுறாங்க அதிமுகவுடைய அமைச்சரும் கையா முய நேற்று வந்து கும்பிடுறாங்க என் உருவம் தொலாயத்துலா எரிக்கிறாங்க அவங்கள எங்க போனாங்க ஆபாசமா நீங்க பேசுவீங்க நான் திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் ஏன் கோவம் சரி எழுபது வயசு இருக்கக்கூடிய சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குன்னு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு எழுபது வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி என்ன பேசின பேச்சு சரியா முப்பத்தி வயசு அண்ணாமலை விடுங்க எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது சரியா அதுக்கு ஜெயக்குமார் என்ன விளக்கம் கையக்கால பிடிச்சு கையக்கால பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் கையக்கால பிடிச்சு அப்படி அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரது நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபி சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண போறது தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறான் காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் இவர்கள் இந்த கையோ முயோன் கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுக அவனுடைய தலைவர் எனக்கு என்ன ஆயி போச்சுன்னா எழுவது வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சுட்டு இளைஞன் நினைச்சுக்கிறாங்க

அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபோர் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபோர் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்க நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசி அதனால் என்னை பொறுத்தவரை நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறங்கண்ணா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மையும் இருக்கும் என்ன பிரதமர்னுடைய விருப்பமே இளைஞர்கள் எல்லா இடத்துக்கும் வரணும் இப்பதான் வர்றாங்க இத்தனை காலமா இருந்தவர்கள் அம்பத்தி மூணு வயசு ராகுல் காந்தி இளைஞர்னு சொல்ற அளவுக்கு மோசம் ஆகுது ஸ்டாலின் ஐயா இளைஞரணி தலைவர் எத்தனை வருஷம் வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அன்னை வயசு நான் ஐம்பது இளைஞரணி தலைவரா எங்க தட்சில முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு நாளா இருந்தால் இளைஞனி தலைவரோட மாட்டேன் பிஜேபியில தேர்ட்டி ஃபிஃப்த் டே தேர்ட்டி இயர் ஒன் டே எக்ஸ்ட்ரா அவுட் வேற பதவிக்கு போங்க இளைஞர்களுக்கு வாய்ப்பு அதை மூன்று வருடமாக கடைபிடிக்கின்றோம் அதனால இவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் ஐம்பத்தி மூன்று வயது ஐம்பத்தி நான்கு வயது வச்சுக்கிட்டு டி ஷர்ட் போட்டுட்டு இளைஞர் ஐம்பது வயசுல திமுக இளைஞரணி தலைவர் எழுபத்தி மூன்று வயசு இருந்தவர் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை அறுபத்தி வயசு இருந்தவரை இளைஞரணி தலைவர் அவங்க எங்களுக்கு சொல்ல வேண்டாம் பிரதமருக்கு தெரியும் இன்னைக்கு இளைஞர்கள் வந்தா தான் படிப்படியா பஞ்சாயத்துல எம்எல்ஏவாக எம்பிகளாக பல பொறுப்புகள் அவங்க வர முடியும் இன்னைக்கு பிரதமர் விருப்பப்படுறாங்க இளைஞர்கள் அரசு அரசியலுக்கு வர வேண்டிய நேரம் இங்க இருக்கிறவங்க எல்லாமே அடைச்சு வச்சிட்டாங்களே எந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே பிரதமர் கொடுப்பதற்கு உதாரணம் நான் பிரதமர்லாம் நான் எப்படின்னு அரசியல் வந்திருக்கோம் எந்த கட்சி முப்பத்தேழு வயசுல ஒருத்தருக்கு மாநில பொறுப்பு கொடுத்திருக்கும் பிரதமர் தானே கொடுத்தாங்க பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கல்ல ஜேவியரம்மலி மக்களால தேர்ந்தெடுத்தாங்க பிரதமருக்கு பிரதமருக்கு இருபத்தி மூணு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க பிரதமராக வர வேண்டும் என்று அண்ணா நல்லா நல்லா நான் சொல்றது நல்லா தெரிஞ்சுக்கண்ணா பிரதமர் அவர்கள் இளைஞர் தான் உள்ளத்தில் இவங்க சொல்ற அதே லாஜிக் ஐம்பது வயசுல இளைஞர் தலைவர்னு தலைவர் எங்க பிரதமர் வந்து பிஜேபி இளைஞர் அணி கிடையாது ஒரு பிரதமர் இளைஞர் தலைவர் தேஜஸ்வி சூர்யா தம்பி இருக்காரு அதனால இன்னைக்கு பிரதமருடைய செயல்பாடுகளை நீங்க விமர்சனம் பண்ணுங்க கை நடுங்குதா கால் நடுங்குதா விமானத்தில் ஏறும் போது தப்பி தப்பி ஏறாரா கண்ணை பார்த்து பேசுறாரா காலை பார்த்து பேசுறாரா உக்ரைன் உக்ரைன் பிரதமருக்கு கை கொடுக்கும் போது ஷேக் எப்படி இருக்கு பிரதமருடைய பார்வை சிங்கப்பார்வை என்ன சொல்லுங்க இதுல பேசுவோம் இதுல பேசுவோம் நான் சொல்றது பிரதமர் அன்னைக்கு வாங்குனா அண்ணாமலையை போன்ற இளைஞரை கொண்டு வந்திருக்கார் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டு வந்திருக்கிறான் எம்பிக்கள் அன்னைக்கு எங்கஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி பிஜேபி ஏகப்பட்ட எம்பி இருக்காங்க சோ ஒரே நேரத்துல அந்த கட்சி அவ்வளவு இளைஞர்களை திணிக்குது கீழே இருந்து மேல வரணும் இந்த டெமோக்ரேஷன் எப்பண்ணா வருவீங்க சொல்லுங்க சாரி என்ன அவர்கிட்ட போயிட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போலீஸ்காரா எடப்பாடி வரும்போது சொல்றோம் எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா எடப்பாடி என்ன எடப்பாடி எடப்பாடி என்ன போனாரா எடப்பாடி என்ன போனாரா சொல்லுங்க எடப்பாடி என்ன போனாரா எடப்பாடி என்ன போனாரா வர்றாங்க எடப்பாடி அண்ணன் வாரணாசிக்கு போகவில்லை என்கின்ற உண்மை எல்லோருக்கும் தெரியும் நான் அரசியலுக்கு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் ஏன் போகவில்லை என்பதும் எனக்கு தெரியும் போகவில்லை என்பதற்கான காரணம் என்ன சொன்னாங்க நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்

அவர் பதவி விட்டு இறங்கினா பக்கத்து வீட்டுக்காரனே எடப்பாடியை மதிக்க மாட்டான் சீமான சொன்னாரா இல்லையா அந்த வீடியோ நான் விட்டுமானே இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது அதனால அறிவுரை சொல்லுங்க கேட்டுக்கிறோம் எல்லாருக்கும் உரிமை இருக்கு சீமான வந்து எனக்கு பிடிக்கும் அதெல்லாம் வேற சீமான இந்த வார்த்தையை சொன்னாரா எடப்பாடி ஒரு அடிமை அடிமைக்கு எல்லாம் பயப்படுவீங்க ஆறு மாசத்துல பதவியில இருந்து எடப்பாடி வெளியே வந்துட்டா பக்கத்து வீட்டுக்காரன் கூட மதிக்க மாட்டான் அது தரம் இல்லை அது நல்ல தரம் இருக்கக்கூடிய ஒரு சொல் அதனால அது வேண்டாங்கன்னா அப்ப நான் பேச ஆரம்பிச்சு அது வேற மாதிரி ஒரு ஒரு லைனா போகும் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை அவர்கள் சொன்னாங்க கைய கால புடிச்சு வந்தேன் உழைக்காம வந்தேன்னு சொன்னாங்க பதில் கொடுக்க வேண்டியது என் தர்மம் என் சேருக்கு அந்த மரியாதை இருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருடைய இருக்கைக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும் அதற்காக பதில் சொல்லியிருக்கிறார் ஏன்னா ஒரு ஒரு கருத்துக்கும் திரும்ப நான் சொல்ல ஆரம்பிச்சு அது எண்டே இல்லாம போயிட்டு இருக்கேன் சாரி கண்ணா

ப்ராசஸ் ஒரு வருஷம் எட்டு மாதம் ட்ரையல் ஆரம்பிச்சிருச்சு டெய்லி ட்ரையல் போகுது இதுக்கு மேலே சாட்சியை கலைக்க மாட்டேன் அப்படி தான் எல்லாம் வந்துருக்காங்க ஐயா ஐயா ஃபார்முலா ஃபோர் ஐயா நான் ஏற்கனவே சொன்னேன் நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாநில அரசும் இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸ் நடத்துவதற்கு நாங்கள் யாருக்கிட்டையுமே பணம் வாங்கலை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு ஏன்னா என் மேலே சும்மா சும்மா கேஸ் போடுவாங்க இதுவரை ஐந்து எஃப்ஐஆர் தமிழ்நாடு அரசு எதுக்கு போட்டாங்க நான் பேசுறதுக்கா வட இந்திய தொழிலாளர் பண்றீங்களா எஃப்ஐஆர் எம்எல் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிச்சு கொண்டிட்டீங்களா கடலூர்ல எஃப்ஐஆர் எம்எல் இது மேல ஏன் எஃப்ஐஆர் போடல எஃப்ஓர் ரேச நடத்த ஒரு பிரைவேட் என்டிட்டி அவங்க பேன் நம்பரை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லாத்தையும் கொடுத்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் வசூல் பண்ணி இந்த ரேச நடத்துறாங்க அதுவும் இந்த நம்பர் யாருன்னு கொஞ்சம் பத்திரிகை இன்வெஸ்டிகேட் பண்ணா தெரியுது நம்பரோட பேக்ரவுண்ட பாருங்க இவர் எந்த ஊரை சார்ந்தவர் எப்படிப்பட்ட மனிதர் அதனால இப்படித்தானே இந்த ரேஸே நடக்குது எல்லாருக்கும் கேஸ் போடுறவங்க இல்லையா கேஸ் போடல போட்டா தெரியும் நான் ரிலீஸ் பண்ணுவேன் எல்லாம் ஆர்டிஜிஎஸ் பண்ணவங்க பத்து பேர் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தவங்க ஐம்பது லட்சம் கொடுத்தவங்க இன்னைக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க சொல்லுங்க அந்த பேன் நம்பர் இருக்கு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளுக்கு நீங்க கேளுங்க ஆனா உள்ள வந்த பணத்தை திருப்பி கொடுக்குறீங்களா அண்ணாமலை என்ன பேசுனதுக்கு பிறகு அதுதான் இன்னைக்கு லட்சணம் இதானுங்க அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க தலைவர் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் குறிப்பா சிந்துகர் போர்ட் அது கடந்த ஆண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் துவக்கி வைத்த பிரதமர் இருந்து நடத்தி வைத்த சிலை அது மகாராஷ்டிரால சத்ரபதி வீர சிவாஜி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை தெரியும் அவருடைய இருந்தாங்க அது நேவி இந்தியன் நேவி இடத்துல அது வச்சிருந்தாங்க நேவி கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிவாஜி ஜாக் சிலை வச்சு சிலை வச்சிருந்தாங்க அது துரதிருஷ்டவசமாக உடஞ்சிருச்சு மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் சொன்னாங்க நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு மேல காத்து ரொம்ப பலமா அடிச்சிருக்கு அதனால சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்து மேலேயும் நடவடிக்கை எடுக்க போறோம் ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி அந்த நட்டு போல்ட் சரியா இருந்ததுதான் ஆனால் நடவடிக்கை எடுக்கணும் எந்த மாற்று கருத்து இல்லை ஏன்னா ஒரு சிலை வைக்கும் போது தலைமையில் இருந்து என்னென்ன ஒரு போர்டு எல்லாம் விழுந்துச்சு அதை பத்தி கருத்து சொன்னீங்கன்னா முதலமைச்சர் விளத்தம் கொடுத்துருக்காங்க இது துரவஸ்தவஸ்தமான ஒரு நிகழ்வு மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய அரசு இன்னும் பிரம்மாண்டமாக வீர சிவாஜி அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள் என்று நம்பிக்கை அண்ண இன்னைக்கு பிஜேபி கட்சியில வந்து மாநில தலைவர் மேனேஜர் கிடையாது ஒரு தலைவர் என்கின்ற பொறுப்புக்கு நாங்க எல்லாமே இருக்கும் பேசுறோம் கைடு பண்றோம் ஆலோசனைகளை கேட்குறோம் அண்ணன் கே பி சக்கரவர்த்தி அண்ணன் இருக்கிறாங்க அவங்க என்ன சொன்னாலும் கேட்குறாள் தான் என்ன சொன்னா உதாரணத்துக்கு ரெண்டு பேர்த்து நான் பக்கத்துல பக்கத்தில் இருக்கிறவங்க இதுவரை அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக நான் ஒரு வேலையை செஞ்சது இல்லை ஆனால் வெளிக்காட்டிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்ல இன்னைக்கு பாருங்க பிஜேபியினுடைய சரித்திரத்துல ஒரு மாநில தலைவர் முதன் முதலாக கட்சி மூன்று மாதம் விடுப்பு கொடுத்து படிக்க ஆரம்பிக்கிறார் எந்த கட்சியிலுமே கிடையாது பிஜேபியில் கொடுக்குறாங்க நான் படிச்சுட்டு வரணும் அப்படின்னு அது இந்த கட்சி படிப்புக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அதற்கு முன்னாடி தலைவர்கள் என்னென்ன எனக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு தலைவர்கள் எனக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்டு தலைவர்கள் படிப்புக்கு இந்த கட்சி கொடுக்கக்கூடிய மரியாதையை தான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன் அதனால இந்த தலைவர் இளைவரெல்லாம் தேவையில்லை ஐ ஆல்சோ எங்க இருந்தாலும் கூட செய்கின்ற பணிக்கு அந்த மரியாதை இருக்கு சேரல இருந்து தான் அதை செஞ்சா தான் அண்ணாமலை இந்த சேரல் உட்கார்ந்து இருக்கனால தான் மரியாதையின் அவசியம் இல்லைங்க கட்சியில தொண்டனா இருந்து வேலை செஞ்சாலும் அந்த மரியாதை கொடுக்கத்தானே போறாங்க நாங்கள் தொண்டர்கள் பொறுப்பு தலைவர் பொறுப்பு அவ்வளவுதான் அடிப்படை எல்லா தொண்டர்கள் பதவி இருக்கு போல் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் வெங்காய பதவி

Circle it. Circle, well, let me circle it. Wow. I can find anything.